வணக்கம் நண்பர்களே. 2026ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிட்டது. நேற்று நடந்திருக்கும் நினைக்கிறேன். நேற்று இன்று எல்லாம் அந்த கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருந்தது. இன்றைய தினம் கூட்டத்தொடரின் போது ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து சபாநாயகர் மீது ஒரு கேள்வியை வச்சு ஒரு சிறப்புரிமை மீறல் பற்றி அர்ச்சுனாராமநாதன் பேசுகிறார். அது பற்றிய செய்தி ஒன்று. அடுத்ததாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி அவர்கள் அர்ச்சுனாராமநாதன் மீது ஒரு குற்றச்சாட்டை வச்சு ஒரு வழக்கு கொண்டு போட்டிருந்தவர். நான் நினைக்கிறேன் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அவர் எம்பியான புதிய காலத்தில் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிகளை அத்துமுறை நுழைஞ்சு தனது அலுவலகத்துக்குள்ள குழப்படியை ஏற்படுத்தினார் என்று சொல்லி ஒரு வழக்கு. அந்த வழக்கு பற்றிய விசாரணை நேற்றைய தினம் யாழ்ப்பாண நீதிமன்றில் ஒன்று விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அது பற்றிய ஒரு செய்தியை இன்றைய செய்தியாக பார்க்கலாம். ஜனவரி மாதம் 7ஆம் தேதி புதன்கிழமை 2026. கூத்தாடிவட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். 2026ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற கூட்டத்தொடர் நேற்றைய தினம் தொடங்கியிருந்தது. இன்றைய தினத்தின் கூட்டத்தொடர் நடந்த பொழுது அர்ச்சுனாராமநாதன் ஒரு சிறப்புரிமை மீறல் பற்றி ஒரு கோரிக்கையை எடுத்து வச்சு சபாநாயகர் முன் உரையாற்றியிருந்தார். அதிலே அவர் கேட்டுக்கொண்டது என்னன்னு சொன்னால், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய இருக்கைக்கு அருகாமையில் அமர்ந்திருக்கிறார். அவருக்கும் தனக்கும் ஒரு ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கிறதாகவும் அதாலே அவருடைய இருக்கையை வேறு இடத்துக்கு மாற்றி தர சொல்லி கேட்டிருக்கிறார். ஒன்று. இரண்டாவதாக, சமீபத்தில் நடந்த ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஒரு தரக்குறைவாக தன் மீது ஒரு கூடாத வார்த்தை பிரயோகங்களை வச்சு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வசைபாடி இருந்தார் என்று சொல்லி அதுக்கு தனக்கு ஒரு நியாயம் வேணும், ஒரு நீதி வேணும். ஏனென்றால் அவரும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறபடியால் நானும் ஒரு சக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன், எனக்கு ஒரு நீதி வேணும் என்று சொல்லி சபாநாயகரை நோக்கி அந்த கோரிக்கையை வச்சிருந்தார். இது உண்மைதான். இது சமீபத்தில் நடந்த டிசிசி மீட்டிங்கில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அர்ஜுனா ராமநாதனை நோக்கி வச்ச வார்த்தை பிரயோகம் தவறானது என்று சொல்லி நாங்களும் அதை கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் அந்த அப்படியான ஒரு நிலையை உருவாக்குறதுக்கு காரணமாக அர்ச்சுனாராமநாதன் இருந்தார் ஒன்றும் ஒரு பார்க்கைகளே அப்படி ஒரு யதார்த்தம் புரியுது. அதே நேரத்தில் இன்னும் ஒன்று என்னென்றால், அந்த கூட்டத்தை நடத்துகிற அவைத்தலைவர் அல்லது கூட்டத்தை நடத்துகிற முக்கியமான தலைவர் அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். அப்படி இல்லாமலுக்கு நீயும் கதை நீயும் கதை என்று விட்டால் இப்படியான பிரச்சனைகள் தான் வரும். இங்க வந்து தவறாக ஒருவர் சொற்பிரியோகங்களை பாவிக்கிறார் அல்லது சத்தம் கட்டுக்கடங்காமலுக்கு நின்று கத்துறார், சத்தம் போடுறார் என்றால் அவரை உடனடியாக வெளிநடப்பு செய்ய வைக்க வேணும். வெளியில கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லி காவலாளிகளை அழைச்சு ஆளை பிடிச்சு வெளியேற்றி விட்டால் இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். அதே நேரத்தில் அவர்கள் இன்னும் ஒரு கூட்டம் நடக்க நினைப்பினும் என்னென்றால், நான் கூட்டம் நடக்கும்போது சத்தம் போட்டால் நான் வெளியேற்றப்பட்டு விடுவேன், ஆனபடியால் நான் கொஞ்சம் ஒழுக்கமாக நடந்து கொள்ளணும் என்று ஒரு பயம் ஒன்று இருக்கும்.
அன்றைய தினம் கூட்டத்தில் நடந்ததெல்லாம் பார்க்கக்கூடியதாக பொது வழியில எல்லாருக்கும் வந்துட்டது. அது வீடியோக்களாக நிறைய இடங்கள் இருக்கு. அதுல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஏதோ ஒன்றை பற்றி பேசி கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல இடை புகுந்து கதைச்சதால தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோவப்பட்ட மாதிரி தெரியுது. அது சரி என்று நான் சொல்ல வரேன். அதே நேரத்துல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொல்லுறார், நான் பேசிக்கொண்டிருக்கிறேன், நான் பேசி முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் கதைக்கலாம், மௌனம் காத்து கொண்டிருங்கோ, மௌனமாக இருங்கோ என்று சொல்லி கேட்டு அதை காதுல வாங்கி கொள்ளாமலுக்கு அர்ச்சுனாராமநாதன் சத்தம் போட்டு கொண்டிருந்ததால கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அர்ச்சுனா ராமநாதனுடைய மைக்கை ஓ பண்ணினது பார்க்க தெரிஞ்சுது, சத்தம் போடாது என்று சொன்னது தெரிஞ்சுது. அதுக்கு பிறகு அவர் வார்த்தை பிரயோகங்கள் எல்லாம் பாவிச்சதெல்லாம் நடந்ததுதான். அது புலி என்று சொன்னால் அடுத்த நாள் பார்க்கல அர்ச்சுனாராமநாதன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பற்றி இனி இல்லை என்ற அவதூறான வார்த்தைகளை எல்லாம் வெளியில நின்று சில யூடியூப் சேனல்களுக்கும் தன்னுடைய முகப்புத்தகத்திலையும் தன்னுடைய ஒரு யூடியூப்லையும் பதிவேற்றம் செய்திருந்தார். அதுல ஒன்று ரெண்டு பார்க்க ஆக மோசமா இருந்தது. ஒன்றுல சொல்லியிருந்தார் என்றால், கஜேந்திரகுமாருக்கு எத்தனை புள்ளிகள், அவருக்கு 3 மனைவி என்று சொல்லினோம், அவர் பெரிய ஸ்ட்ராங்கான ஆள் தானே, அவர் வச்சிருப்பார், ஆஸ்திரேலியால எல்லாம் பிள்ளை இருக்கணும் என்ற மாதிரி ஒன்று சொல்லியிருந்தார். அடுத்த நாள் அவர் ஒரு மொட்டையன், மற்றது ஒரு மலடன், இப்போ ஜிஜி பொன்னம்பலம் யாருக்கு பெற்றது, இவையினுடைய அப்படி இப்படி எல்லாம் ஆக மோசமான வார்த்தை பிரிவங்களையும் அர்ச்சுனாராமநாதன் வச்சதை பார்க்கக்கூடிய இருந்தது. இப்படி ஒரு குற்றச்சாட்டை கொண்டு போய் சபாநாயகர் முன் வைப்பவர் தான் குற்றம் செய்யாமல் இருக்கணுமல்லோ, குற்றம் தானும் அதுக்கு பதிலாக்கு மேலாக்கு மேலான கூடாத வார்த்தைகளை பாவிச்சு போட்டு இன்னொரு தானே நான் அவன் குற்றம் செய்தவன் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும்? இது என்னன்னு தெரியல, எங்க முடியுதோ தெரியல. இடம் மாத்தி கொடுக்க கூடும் சில வேளையில. இங்க என்ன நடக்க போகுது, எங்க தண்டனை வழங்கப்பட போகுது, ஏதா எல்லாம் இப்படியே இழுத்தடிச்சு போட்டு நாளைக்கு தங்கள் இல்லாட்டி நாளைக்கு இவர்கள் எல்லாம் ஒன்றா நிற்க கூடும். இது ஏனென்றா கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோட ஒரு ஆரம்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனாராமநாதன் வந்த பொழுது கத்தரி தோட்டத்து வெருளி என்று சொல்லி பேசினவர். அதுக்கு பிறகு ஒரு 2-3 வாரம் தள்ளி சொல்றார், அவர் ஒரு நல்லவர், கஜேந்திரகுமார் அண்ணியோட நான் கதைக்கிறேன், அவருக்கு எனக்கு நல்ல உடன்பாடு இருக்குன்னு சொன்னவர். இப்படியெல்லாம் அர்ச்சுனாராமநாதன் மாத்தி மாத்தி கதைக்கக்கூடியவர் தான். இன்றைக்கு ஒண்டா இருக்கிறவர் நாளைக்கு அவரோட இருக்கையிலாண்ட மாதிரி தான் நிறைய யூடியூபர், நிறைய அவருடைய கட்சியில் உள்ள ஆதரவாளர்கள் எல்லாரும் ஒரு தரம் ஒண்டா இருக்கிறே இல்லை. அப்ப அது கூட அவருக்கு அந்த இருக்கிறவர்கள் புளியான ஆக்களோ அல்லது அர்ச்சுனாராமநாதன் புளியான ஆக்களோன்றது அது விசாரணைகள் அல்லது ஒரு காலகட்டத்தில் தான் தெரியும். சில வேளையில அவர் வெளியேற்றி விட்ட ஆக்கள் எல்லாம் கெட்டாக்களை கூடி இருக்கலாம், ஆனால் அது என்னன்னு தெரியல. ஏனென்றால் இங்கே எல்லாம் இப்படித்தான் நடக்குது. இப்ப நேற்று நடந்த ஒரு நீதிமன்ற விசாரணையின் போது 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைகளை புகுந்து சத்தியமூர்த்தி அவர்களுடைய அறைக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சார் என்று சொல்லியும் அவமானகரமாக வார்த்தை பிரயோகங்களை செய்து தன்னை ஒரு மரியாதை இல்லாமல் நடத்தினார் என்று சொல்லி சத்தியமூர்த்தி அவர்கள் ஒரு முறைப்பாட்டை செய்து இன்றைக்கு அது வழக்காக இருக்குது. அந்த வழக்கு கூட இன்றைக்கு நேற்றைய தினம் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. தீர்ப்பு இல்லாமலுக்கு ஒரு இடைக்கால ஒரு உத்தரவு வழங்கப்பட்டது. அந்த இடைக்கால உத்தரவில் சொல்லப்படுது என்னென்றால், சத்தியமூர்த்தி பற்றி பொது வழியில் அர்ச்சுனாராமநாதன் எதுவும் கதைக்கக்கூடாது, அவருக்கு ஒரு தடை உத்தரவு வழங்கப்படுகிறது என்று சொல்லி அந்த தீர்ப்பு வருது. இதை கூட அர்ச்சுனாராமநாதன் வேற மாதிரி கையாளக்கூடிய ஒரு தகுதியும் கட்டித்தனம் உள்ளால் தான். டே என்று கூப்பிட்டால் தடை என்று சொன்னால் டே என்ற வார்த்தை பாவிக்கக்கூடாண்டா, அடட டே என்று சொல்லி கூப்பிட்டு நான் அப்படி டே என்று சொல்ல இல்லை என்று சொல்லி தப்பிக்கக்கூடிய தன் கட்டித்தனங்கள் எல்லாம் அர்ச்சுனா ராமநாதன்கிட்ட இருக்குது. என்ன சில இடத்துல சொல்லினோம் சில பேர் இன்றைக்கு அர்ச்சுனாராமநாதன் அரசியல்வாதியாக வந்த பிறகு சில நடவடிக்கைகள் நல்ல ஒழுக்கமாக நடக்குது, ஊழல்கள் நடக்க இல்லை என்று சொல்லி அதெல்லாம் உண்மைதான். கன இடத்துல இந்த டிசிசி மீட்டிங்ல வாக்கைகளை வந்த நிதிகள் எல்லாம் செலவழிக்கப்பட்டது, எல்லாம் ஒழுங்காக நடத்தப்படுகிறது. ஏனென்றால் அர்ச்சுனாராமநாதன் கேள்வியை கேட்பார் என்ற பயத்தில் செய்யணும் என்று சொல்லி சொல்றதும் உண்மைதான். அதே நேரத்தில் இன்றைக்கு இருக்கிற இந்த அரசாங்கம் என்பிபி அரசாங்கம் இல்லாமலுக்கு, இது ஒரு ரணில் விக்ரமசிங்கா ஜனாதிபதியாக இருக்கிற அரசாங்கம் இருந்தால் அல்லது கோத்தபாய அல்லது மஹிந்த ராஜபக்ச இருக்கிற அரசாங்கமாக இருந்தால் அர்ச்சுனாராமநாதன் சத்தம் போட்டாலும் இங்கே நடக்காத. அர்ச்சுனா ராமநாதனை ஏதாவது குற்றம் சாட்டி குற்றவாளி ஆக்குவாங்கள் அல்லது அவரையும் இந்த ஊழலுக்கு சம்பந்தப்படுத்தி உள்ளுக்கு வாங்கியிருப்பாங்க. இந்த அரசாங்கம் ஊழலுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டதாக இருக்கிறபடியால் அர்ச்சுனாராமநாதன் எடுத்து சுட்டிக்காட்டுற குற்றச்சாட்டுகள் உண்மையான இருக்கும் பட்சத்தில் விசாரணைக்கு உட்பட்டு போவோம், தண்டிக்கப்பட்டு போவோம் நாங்கள் என்று சொல்லி பயத்தில் நிர்வாகங்கள் எல்லாம் ஒழுங்காக நடக்கிறதுன்றது சரிதான். அப்ப இதுல ஒரு அம்பாக அர்ச்சுனாராமநாதன் செயற்படுகிறார். அங்க அரசாங்கமும் ஒரு நல்ல அரசாங்கம் இருக்கிறபடியால் அது சரியாக நகர்ந்து கொண்டு போகுது என்று சொல்லி எடுத்துக்கொள்ளலாமே தவிர மற்றும்படி இந்த ஒரு காலகட்டத்தில் இப்படி ஆன ஆக்கள் வர்றதான் எல்லா நேரத்திலையும் ஒரு ஒரு காலத்திலே ஒரு ஒரு ஆக்கள் வருவினும். ஒருத்தர் ஒரு கடுமையான ஆள் வரும், ஒரு ஆள் எப்படியான ஆள் வரும். இது வந்து இந்த காலங்களில் ஒரு 5 ஆண்டுகள் போய்களை இப்ப இந்த எங்களுக்கு ஞாபகத்தில் வரும். ஆனபடியால் இன்றைய காலகட்டத்தில் அர்ச்சுனாராமநாதன் ஒரு அரசியலுக்கு இருக்கிறது நல்லதுதான். அதே நேரத்தில் கொஞ்சம் அவர் கொஞ்சம் வாயை கவனமாக பாவிச்சு வார்த்தை பிரிவுகளை வெளிவிடுறது வேணும் என்றதும், மற்றது சக உறுப்பினர்களை சக எம்பிமார் பேசும் பொழுது அமைதி காத்து அவர்களையும் அவர்களுடைய கருத்தை எடுத்து வைக்கட்டுக்கும், அந்த கருத்து முடிஞ்சதுக்கு பிறகு நான் எனது கருத்தை எடுத்து வைக்கலாம் என்று சொல்லி நடந்திருந்தால் அன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோடு இந்த முரண்பாடு வந்திருக்காது.
அல்லது நாங்கள் கட்சி ரீதியாக எதிர்க்க வேணும்ன்றதுக்காக இப்படி செய்யணும் ஏன்னா இப்படித்தான் போய் முடிஞ்சு சண்டையில போய் போய் முறைப்பாடு கொடுத்து முறைப்பாடு ஒன்றும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போவதில்லை, இப்படியே போய் அது கடந்து போயிடும் என்றதை மட்டும்தான் சொல்லலாம். வேற இது அல்ல, இதால பெரிய பெறுபேறுகள் எல்லாம் நடந்து முடிய போறதில்லை. இது இப்படியே கடந்து போகும். இன்னும் ஒரு கொஞ்ச காலங்கள் போக எல்லாம் பழகி போகும், மக்களுக்கு பழகி போயிடும். பழகி போனதுக்கு பிறகு சில வேளைகளில் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் அர்ச்சுனாராமநாதன் அவர்களும் ஒன்றாக இணைந்து பயணப்படுற இடங்களும் காணக்கூடியதாக இருக்கும். இந்த அரசியலில் இதெல்லாம் சகஜம்தான் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய செய்தியை இதோட முடிச்சுக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நல்லதையே செய்வோம், நல்லதையே கேட்போம், நல்லதையே பற்றி சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.